அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம நகைக்கடன் பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒன்று, நீங்கள் வைக்கக்கூடிய நகைக்கு எவ்வளோ ரூபாய் கடனாக தருவாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, நீங்கள் நகைக்கடன் வாங்கினதுக்கப்புறம் அதற்கான வட்டியை எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எவ்வளோ ரூபாய் கடனாக தருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் நகையோட மதிப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து எழுபது சதவீதம் இல்லை எழுபத்தஞ்சு சதவீதத்தை வந்து உங்களுக்கு நகைக்கடனாக தருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பன்னெண்டு கிராம் நகை வைக்க போகிறீங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு நகைக்கடனாக தருவாங்க அப்படின்னா எப்படி கணக்கிடணும்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் நீங்கள் அடமானம் வைக்க போகிற அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் உதாரணமாக ஏழாயிரம்னு எடுத்திருக்கேன். ஸோ முதல்ல வந்து ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஏழாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நீங்கள் வைக்கக்கூடிய நகையோட எடை நம்ம பன்னெண்டு கிராம்னு எடுத்திருக்கோம். ஸோ இன்ட்டு பன்னெண்டு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை பர்சன்ட் வந்து நகைக்கடனாக தரப்போகிறாங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லையா. ஸோ எழுபத்தஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள். ஒருவேளை உங்கள் பேங்க்கில் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அறுபத்தஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உதாரணமாக எழுபத்தஞ்சு பர்சன்ட்னு எடுத்தனால இன்ட்டு எழுபத்தஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் வருது இல்லையா. இதுதான் வந்து நகைக்கடனாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு. சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கிராம் ரேட் போட்டோம் இல்லையா, இது இல்லாமல் அவங்களே ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருபத்தி ரெண்டு கேரட்னா ஒரு கிராமுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் இல்லை மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி அவங்களே ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருந்தால் எப்படி கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்த எக்ஸாம்பிளே எடுத்துக்கலாம். பன்னெண்டு கிராம் நகை வந்து அடமானமாக வைக்க போகிறோம். இப்போது அந்த பேங்க்கில் வந்து ஒரு கிராம் ரேட் நாலாயிரம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதல்ல ஸோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அமௌண்ட்டு ஒரு கிராமுக்கு எவ்வளோ ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதை போட்டுக்கோங்க, நாலாயிரம். அடுத்தாக இன்ட்டு போட்டு நீங்கள் வைக்கக்கூடிய நகையோட எடை பன்னெண்டு கிராம் இல்லையா, ஸோ பன்னெண்டு நாலாயிரம் இன்ட்டு பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது, நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வருது இல்லையா. ஸோ இந்த அமௌண்ட்டு தான் வந்து உங்களுக்கு நகை கடனாக கொடுப்பாங்க. இதுவே சில அடமான கடைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய நகை இருக்கு இல்லையா, அதில் வந்து அஞ்சு கிராமையோ பத்து கிராமையோ மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எவ்வளோ கிராம் வருமோ அதுக்கு அன்னைக்கு தங்கத்துடைய விலை போட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நமக்கு நகை கடனாக தருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பன்னெண்டு கிராம் அடமானம் வைக்க போகிறீங்க, அஞ்சு கிராம் மைனஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பேலன்ஸ் ஏழு கிராம் வரும் இல்லையா. ஸோ ஏழு இன்ட்டு அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை வந்து ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ ஏழு இன்ட்டு ஏழாயிரம் போட்டால் நமக்கு எவ்வளோ வரும், நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் வருது இல்லையா. ஸோ இந்த அமௌண்ட்டை தான் வந்து உங்களுக்கு நகைக்கடனாக கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி மூணு விதமாக வந்து நகைக்கடன் கொடுக்கறது இருக்குது. அடுத்ததாக நகைக்கடனுக்கான வட்டி எப்படி கணக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நகைக்கடன் பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரம், வட்டி வந்து ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம், ஆறு மாதத்துக்கான வட்டி தொகையை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அறுபத்தி மூணாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்க, ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு இல்லையா? ஸோ ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும்? ஆறு மாதத்துக்கு இல்லையா? ஸோ ஆறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு. ஒருவேளை உங்களுக்கு அஞ்சு மாதத்துக்கு கணக்கிடணும்னா அஞ்சு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போடணும். எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணுமோ அந்த மாதம் டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டுன்னு போடணும். நம்ம உதாரணமாக ஆறு மாதம்னு எடுத்துருக்கனால ஆறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து ஆறு மாதத்துக்கான வட்டி தொகை. இதுவே வந்து நம்ம வருஷத்துக்கு கணக்கிடணும்னா எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். சேம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரம், வட்டி வந்து ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம். ஒரு வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அறுபத்தி மூணாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கான வட்டி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் இல்லையா? ஸோ இன்ட்டு ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு கணக்கிடணும்? ஓராண்டுக்கு இல்லையா? ஸோ இன்ட்டு ஒன்று போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி தொகை. பேங்க்கில் நீங்கள் நகைக்கடன் வாங்கும்போது அப்ரைசருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பர்சன்ட்டோ இல்லை மூணு பர்சன்ட்டோ வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் நகைக்கடனாக கொடுத்துருக்காங்க. அப்ரைசருக்கு வந்து மூணு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களோட நகைக்கடன் அமௌண்ட்டை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அறுபத்தி மூணாயிரம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு அப்ரைசருக்கு எவ்வளோ பர்சன்ட் சொல்லியிருக்காங்க? மூணு பர்சன்ட் இல்லையா? ஸோ மூணு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுபா வருது இல்லையா? ஸோ இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் அப்ரைசருக்குன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.